எல்லா சீடர்களுக்கும் எல்லா பக்தர்களுக்கும் பிரம்மசூத்திர குழு சார்பிலையும் என்னுடைய சார்பிலையும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். SAI DHARMA TV ஏன்னா உலக மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக அவங்க இவ்வளோ பாடுபட்டு செய்கிறாங்க. அவங்களுக்கு நல்ல ஊக்கத்தை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவங்க மேலும் மேலும் வளர்ந்தாங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். பல நிகழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதனால் இந்த நிகழ்ச்சியை பாரு பாருங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு பல விஷயங்களை வெளியே கொண்டு வந்து கொடுப்பாங்க. அது நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப பார்க்குற அத்தனை பேருக்கும் சாய் தர்மா டிவிக்கும் ஆத்ம வணக்கம்.
கோயில் கருவறையில பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா பூஜைக்கு வந்து பாத்தீங்கன்னா விடுறதில்ல.
ஆ ஆ
கோயில் கருவறைகள் கருவறைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா ஐ ஐயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஆகட்டும் எங்க எல்லாமே பாத்தீங்கன்னா ஆண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வம் ஆகட்டும் ஆண் தெய்வம் ஆகட்டும் அதுக்கு அர்ச்சனை அர்ச்சனை பண்றதாகட்டும் அலங்காரம் பண்றதாகட்டும் எல்லாம் அவங்க தான் பண்றாங்க.
சரி,
பெண்கள் வந்து ஏன் சாமி பண்ண மாட்டாங்க? அது காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா?
உட்கார் சொல்கிறேன். உனக்கு என்ன வயசு?
எனக்கு முப்பது முப்பது
ஏமா முப்பத்தஞ்சு. அம்பாள் சாமி இருக்குது, முருகா சாமி இருக்குது, விநாயகர் சாமி இருக்குது, சிவன் சாமி இருக்குது. ஏதாவது ஒரு மந்திரம் சொல்லு, ஒரு மந்திரம் சொல்லுப்பா. சாமி மேலே ஒரு தோத்திரம் சொல்லு, பூஜை பண்ணுற மாதிரி.
சாமி, நான் சாமி கும்பிடுறது சாமி. நான் வந்து
நீ சாமி கும்பிடு, சாமி கும்பிடல உனக்கு என்னது பொம்பளை கதை? கும்பிட்டுட்டு கேட்டீங்கன்னா நியாயம் இது. நீ கும்பிடுறதே இல்லை, உனக்கு எதுக்கு பொம்பளை கதை? ஏன் பொம்பளை போறது இல்லை அப்படின்னு சொன்னா, அசுத்தமா இருந்தா பொம்பளை போகக்கூடாது. ஏன்னா பெண்ணுக்கு மட்டும்தான் மென்சஸ், ஆணுக்கு கிடையாது. இருக்குதா? நீ எப்போ வேணா காட்டு மிராட்டி மாதிரி தெரியலாம், பொம்பளை அப்படி தெரிய முடியாது. அதனால அவ சுத்தமான இடத்துக்கு பெண்ணை விடக்கூடாது அப்படின்னு தடுத்தாங்களே தவிர மந்திரம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லலை. இந்த மந்திரம்ன்றத ஐயருங்க அதுக்காக படிக்கிறாங்க. தோத்திரங்கள் எல்லா பிராமண பொம்பளைகளுக்கும் தோத்திரம் தெரியும். ஆனா கோயில்ல பூஜை பண்ண மாட்டாங்க, வீட்டுல பண்ணுவாங்க. ஆனா இவங்க கோயில்ல பண்றதுக்காகவே இவங்க படிக்கிறாங்க. இப்ப ஒரு இடத்துல பாட்டு பாடணும், உனக்குள்ளவே நீ ஆயிரம் பாட்டு பாடிப்ப. நூறு பேர் இருக்கிற இடத்துல மைக் வச்சு பாடுவியா? பாடுவியா? ஏன் வெக்க வரும். ஆனா பாடுகிறதுக்கு இல்ல. நீ மனுஷன் தான், அவனும் மனுஷன் தான். அதே மாதிரி பெண்கள் வந்து பத்து பேர் ஆம்பளைங்க இருக்கிற இடத்துல மந்திரம் சொல்ல முடியாது. ஐயரு ஓன்னு கத்துவான், அப்பதான் துட்டு பத்து ரூபா ஜாஸ்தி கொடுப்பேன். இந்த மாதிரி இருக்குது. அதனால பெண்ணு ஆணு சாமிக்கல. இங்க கோயில்ல எப்படி தெரியுமா, நான் அன்னைக்கு எனக்கு உட்கார்ந்து இருந்தேன். ரெட்டிஸ் இது மாதவத்திலிருந்து மூணு பொம்பளைங்க வந்தாங்க. சாமி இதெல்லாம் வாங்கிட்டு வந்துடணும், நீயே போய் கும்பிடு, நீயே போய் கும்பிடு. ஏன்னா நீ ஆன்மா தான், அதுவும் ஆன்மா தான், நானும் ஆன்மா தான். கும்பிட தெரிஞ்சா நீ கும்பிட்டுட்டு போ. கும்பிட தெரியலன்னு தானே உன்னை ஐயரை கூப்பிடுற நீ. நீ கும்பிட தெரிஞ்சுக்கோ. கிறிஸ்டின் போறான், பைபிள் எடுத்து படிக்கிறான், அவன் ஆள் தேவையில்லை. முஸ்லீம் போறான், குரான் எடுத்துக்கின்னு படிக்கிறான், அவனுக்கு ஆள் தேவையில்லை. நீ தான் எதையும் படிச்சது இல்லையே, பணமோன்னு தானே அலையிற. அதனால உனக்கு ஒரு ஆள் தேவைப்படுது. இதான் காரணம் சாமி.
சுவாமி, சன்னியாசம் போறவங்க எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றத சொல்லிட்டீங்க.
சொல்லுமா.
இப்போ ஒரு சம்சாரியா இருக்கணும், ஒரு சாமானியர் பொது வாழ்க்கைக்கு கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
ஆ ஆ இருக்குதும்மா.
எல்லா மனுஷனும் ஒரு வரமுறைக்குள்ளே வாழணும். அந்த வரமுறைக்குள்ளே எப்படி வாழணும்னா, நான் பல பேருக்கு எங்கள் ஆசிரமத்தில் சொல்லுவேன், நான் ஆசிரமத்தில் வரேன், உபதேசம் வாங்கிடுவேன், நான் சன்னியாசம் போயிடணும், அந்த மாதிரினா இங்கே வராதேன்னுடுவேன். ஏன்னா சாதனைன்றது என்னன்னா இருக்கிற இடத்துலேருந்து செய்து சாதிக்கணும், அதான் சாதனை. சாதனைன்னுட்டு பயந்து ஓடி போகிறது சாதனையே கிடையாது. அப்போது பகவத்கீதையில் நாலு விதமான யோகங்களை சொல்லியிருப்பாங்க. பக்தி யோகம், கர்ம யோகம், ராஜயோகம், ஞான யோகம் அப்படின்ட்டு நாலு விதமான யோகங்களை பகவத்கீதையில் சொல்லியிருப்பான். அப்போ இந்த கர்ம யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல உன் பொண்டாட்டி உன் பிள்ளைங்க பட்னியாக இருந்து விட்டுட்டு நான் கடவுளை தேடுறேன்னு சொல்லக்கூடாது. சொன்னால் அதுவே பெரும் பாவம். அப்போது ஃபஸ்ட்டில் உன் பொண்டாட்டி புள்ள குட்டியை நல்லா காப்பாற்று, அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும். அதை தாண்டி கடவுளை தேடும், அதுக்கு ஞானத்துக்கு குருமார்களை தேடி வாங்க, அது தப்பு கிடையாது. ஆனால் அங்கே இப்போ குழந்தைங்களை பட்னியும் பயிற்சியும் போட்டுட்டு நான் ஆன்மீகத்தில் போகிறேன்னு வந்தீங்கன்னா அது போலி பக்தி, நிஜத்தில் போக முடியாது. ஏன்னா மனம் க மனைவின்ற உள்ள தாவிக்கினே இருக்கும் எப்பவுமே. எல்லா ஆம்பளைக்கும் சும்மா சொல்லுவான், நானா என் பொண்டாட்டி எல்லாம் அப்படி நினைக்கிறது இல்லைங்க அப்படின்னு எவன் சொல்கிறானோ அவன் பொண்டாட்டி காலடியிலே கிடக்குறான்னு அர்த்தம். அதனால முதல்ல குடும்பத்தை சீராக நடத்தணும், அது கர்ம யோகம். அதுக்கு அடுத்தது பக்தி யோகம். கோயிலுக்கு வரணும், கோயிலில் வந்து தெய்வத்தை முழுக்க நம்பணும், நம்பி வழிபடணும். அதுக்கு அடுத்தது ராஜயோகம். அப்படி ஒவ்வொரு படியாக தாண்டணும். குடும்பத்தை நடத்த முடியாம, நடத்த விடாம, சீராக வச்சு இல்லாம நான் கடவுளை வழிபடுறேன்னா ஒரு பலனும் வராது உனக்கு. அது சும்மா நீ உன்னையே நீ ஏமாத்திக்கிற கதை அது. அதனால முதல்ல குடும்பத்தை நடத்தணும். குடும்பத்துக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிற மாதம் குடும்பத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் செலவு பண்ணு, தப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஜீவன்கள் உன்னை நம்பி தான் இருக்குது. ஐயாயிரம் ரூபாய் இந்த உலகத்துக்காக நீ வந்து போனதுக்கு என்ன அடையாளங்குது, அதுக்கு செய், பொதுமக்களுக்கு செய். உன்னை விட சோறு இல்லாத எத்தனை பேருக்கு, நீ மூணு வேளை சாப்பிட்ற, ஒருத்தன் ஒரு வேளை கூட சோறு இல்லாகிறான், நீ ரெண்டு வேளை சாப்பிட, அவனுக்கு ஒரு வேளை சோறு போடு, அதான் புண்ணியம், அதான் தெய்வ வழிபாடு. அந்த மாதிரி போனீங்கன்னா இல்லறத்தில் இருந்தே செயல்படணுமே தவிர இதை விட்டுட்டு ஓடி போனேன். என்கிட்ட ஒருத்தன் ஃபோன் பண்ணி கேட்குறான், சாமி நான் சன்னியாசம் வாங்கினேன், காஞ்சி மடத்துக்கு போனேன். ஏன்னா நான் இங்கே சன்னியாசம்ன்ற உபதேசம் யாருக்கும் கொடுக்கறது கிடையாது. அதனால அந்த மாதிரி அது வந்து அவனையே அவன் ஏமாத்திக்கிற விஷயம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. நல்லா குடும்பத்தை காப்பாற்றுங்க. குடும்பம் நீ தெய்வ வழிபாடு குடும்பத்திலிருந்து படும்போது அந்த உன் வம்சமும் தெய்வ வழிபாட்டுக்கு வரும், கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காது. நீ மொட்டுத்தனமாக போனீங்கன்னா உன் பிள்ளைங்க தண்ணி அடிச்சுன்னு தெரியும், ரோடெல்லாம் கத்தி அடிச்சுன்னு தெரியும். அது கெட்டு போகிறதுக்கு நீயே காரணமாக இருக்காது. இதான் my address.
சுவாமி, நீங்க சொன்ன மாதிரி இப்போ திருமணத்துக்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறது கர்ம வினையா இல்ல அந்த பெண்ணுடைய உடல் பிரச்சனையா?
இதெல்லாமா அம்மா மீடியாவில் நான் சொன்னா என்னை உதைக்கிறதுக்கு தான்மா வருவாங்க.
சார் சார் இவர்தான் சார் இந்த கொஸ்டின்.
ஒரு ஆணு கல்யாணத்துக்கு முன்ன பல கெட்ட வழிகள்ல போவான், பல பெண்களை உபயோகப்படுத்துவான். அந்த விந்தாகப்பட்டது நீத்து போயிடும். நீத்து போச்சுன்னு சொன்னா அவன் கல்யாணம் ஆன பிறகு அந்த மனைவியோட உறவு கொள்ளும் போது அது கருத்தரிக்காது, உரப்பு இல்லை. ஒரு ரெண்டு பொருள் ஒன்று சேர்ந்து இருந்தாதான் சேரும். பெண்ணினுடைய சுரோனிதம் உரப்பாகவும் ஆணுனுடைய விந்து உரப்பு இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு கரு உருவாகாது, அதனால குழந்தை இல்லாம போகும். அதே நேரத்துல சில பெண்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பொண்ணு மாதிரி இருக்கும், கல்யாணத்துக்கு முன்ன கண்டபடி போயிடும். ஆணு நல்லவனா இருப்பான், கல்யாணம் பண்ணியிருப்பான், ஆனா குழந்தை பிறகு ஏன்னா அந்த சுரோனிதத்துக்கு சத்து இல்லை, விந்துக்கு சத்து இருக்குது. ஆனா ஒரு கல்யாணம் பண்ண உடனே ஆணும் வெளியே ஏதோ கெட்ட பழக்கம் இல்லை, பெண்ணுக்கும் கெட்ட பழக்கம் இல்லை, சேர்ந்த உடனே பத்து குழந்தை பெற்று போட்டுருவான். கோவில்கள்ல ஐயர் இருக்கிறாங்க தெரியுமா?
ஆமா,
ஏன்னா இதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னதான் என்ன திட்ட மாட்டேங்க, அதுக்காக சொல்றேன் இதை. கோயில்ல ஐயர் இருக்கிறார், அவர் மீசையே வச்சுக்க மாட்டார். ஐயர்
சட்டை கூட போட மாட்டாரு.
சட்டை போட்டா போடுவார், வெளியே போனா எங்கன்னா குளிருக்கு போட்டுப்பாரு. ஆனா கோயில்ல சட்டை போட மாட்டாரு. ஆனா வெளியும் மீசை வைக்க மாட்டாரு, உள்ளவும் மீசை வைக்க மாட்டாரு. ஆம்பளைன்னு தான் மீசை இருக்கணும்டான்னு. ஆனா மீசை இல்லாத ஆம்பளை ஐயரு பத்து குழந்தை பெத்துக்கிறாரு. பெரிய பெரிய மீசை வச்சிருந்த வீரபாண்டி கட்டபொம்மனுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. பெரிய பெரிய மீசை வச்சுக்கிற ரவுடிங்களுக்கு ஒரு குழந்தை கூட இல்லை. ஏய் ஊரே அடக்கம் எனக்குன்னுவான், பெரிய மீசை முறுக்குவான், கத்திய காட்டுவான், ஆனா குழந்தை இருக்கு, வம்சமே இருக்காது. ஆனா எதையுமே முறுக்க மாட்டான் இவன். வீட்டு உள்ள போனா வச்ச வச்சன்னு கோழி குஞ்சு மாதிரி இருக்கும். காரணம் என்ன? அவன் ஊரெல்லாம் இறச்சிட்டான், இவன் எங்கேயும் இல்லாத பத்திரமா வீட்லயே வச்சுக்கினான். இதான் அம்மா காரணம். இதெல்லாம் சொன்னா என்னை திட்டுவீங்க.
Glad to join.
இது பார்க்கறதோட மட்டும் நிறுத்திடாதீங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ பத்தி ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நன்றி, ஆத்மா வணக்கங்கள்.